Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது பஜாஜ் ஃபின்சர்வ். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் அவைட் டேர்ன் அரவுண்ட் கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Low financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல்ல இருக்கு. அனாலிசிஸ் டு பிரைஸ் டார்கெட்டா ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒம்போதுன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி மூணுங்கிற லெவல்ல ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலா ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் to equity beyond tolerance. Finance கம்பெனிங்கிறதுனால தவிர்க்க முடியாததா போகலாம். ஏன்னா கடன் நிறைய வாங்கியோ இல்லாட்டி பாண்டோ கடன் ஏதோ ஒரு மெத்தட்ல நிறைய வாங்கி தான் இவங்க லெண்டிங் கொடுக்குறாங்க. ஸோ என்ஐஎம் நம்ம பார்க்கணும். பிஇ வந்து முப்பத்தி ரெண்டு இருக்கு. அப்போ பிஇ வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ இவங்களுடைய இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் வந்து டிக்ரீஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னால் பிஇ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா திருப்பி மேலே ஏறும்போது புக் வேல்யூக்கு ஏற்றலாம். இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ரெண்டாவது ஆப்பர்ச்சுனிட்டி புக் வேல்யூக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம மொத்தமாக கீழே இறக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்ஷன் கொடுக்கறது ரெண்டாவது ஆப்பர்ச்சுனிட்டி. ரெண்டுத்துக்குள்ள எது நடக்குதுங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். எதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறத நம்ம பார்த்துடலாம். இப்போ புக் வேல்யூ பிரகாரம் பார்த்தோம்னா அறுநூத்தி ஐம்பது புக் வேல்யூ வருது. இதை கட்டும் கொஞ்சம் கூட தான் வரும் இந்த குவார்டருக்கு. ஸோ இப்போ நம்ம அறநூறுனே வச்சுக்கிட்டா கூட மூணாயிரத்துக்கான ஸ்கோப் இருக்கு. இவன் ஆல்ரெடி ரெண்டாயிரத்து வரைக்கும் தான் போயிருக்கிறான். அதுக்கு மூணாயிரம் மூணாயிரத்தி இரநூத்தி ஐம்பதுக்கான ஸ்கோப் இருந்தா கூட இவன் ஆல்ரெடி ரெண்டாயிரம் வரைக்கும் தான் டச் பண்ணியிருக்கிறான். ஸோ இப்போ சப்சிக்வெண்ட்டா இவனுக்கு ஸ்கோப் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல பத்து அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஏழு பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, ஒருத்தர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, ரெண்டு பேர் வந்து செல் சொல்லியிருக்கிறாங்க. இந்த கேஷ் ஃப்ளோவை பொறுத்த வரைக்கும் இவனுக்கு வந்து பார்த்தோம்னா இந்த தடவை, அதாவது மார்ச் மாசத்தோட ரிப்போர்ட் பிரகாரம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனுவல் ரிப்போர்ட் பிரகாரம் பாசிட்டிவ் கேஷ் ஃப்ளோ இருந்திருக்கு. இது பாசிட்டிவ் போன வருஷம் வந்து நெகட்டிவ் கேஷ் ஃப்ளோ. இப்போ இது வந்து இரநூத்தி இருபத்தி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி cash from activity, cash from financing operation பார்த்தோம்னா அறுபத்தி எட்டு மைனஸ். இது போன தடவை கட்டும் கூட இது கொஞ்சம் ஹெல்த்தியாக நம்ம ஃபீல் பண்ண முடியாது. அதே சமயத்தில் cash from financing activity, so இப்போ repayment borrowing repayment borrowing cycle வந்து இவங்களுக்கு நல்லா போய்கிட்டு இருக்கு. அது இன்க்ரீஸும் வேற ஆயிருக்குங்கிறத நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கணும். அதனால சப்போஸ் இபிஎஸ் உடைய க்ரோத் ரேட்ல, இபிஎஸ் ஓட டிடிஎம் க்ரோத் ரேட்ல இதுக்கு வந்து ஸ்டாக்னேட் ஆனாலோ இல்லாட்டி இது வந்து டிக்ரீஸ் ஆனாலும் பெரிய லெவல்ல கரெக்ஷன் வரும். ஏன்னா இதெல்லாம் வந்து அப்புறம் காரணமா சொல்லுவாங்க இறக்கிறதுக்கு. ஸோ இப்போ இப்படிப்பட்ட இந்த சூழல்ல பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் இன்க்ரிமெண்ட் ட்ரெண்ட்ல தான் இருக்குங்கிறத நம்ம பா பார்த்துக்கிட்டோம். இப்போ ஆனுவலைஸ்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் வந்து two thousand twenty four annual ரிப்போர்ட்ல பிரகாரம் இருபத்தேழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ முப்பத்தி நாலு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் முப்பத்தி ஆறு, எபிட் ப்ராஃபிட் மார்ஜின் முப்பத்தி ஆறு, ரெண்டுமே முப்பத்தாறு புள்ளி எண்பத்தி நாலு. இந்த சைடு வந்து நெட் ப்ராஃபிட்டும் பதினாலு இருக்கு, எல்லாமே ஹையா இருக்கு. அதே மாதிரி இபிஎஸும் பார்த்தோம்னா ஐம்பத்தி ஒன்று புள்ளி ரெண்டு. இது போன வருஷத்தை காட்டணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட பதினோரு ரூபா கூட இருக்கு. அப்ப இதுக்கு முன்னாடிலாம் இரநூறு இருந்ததே அப்படின்னு சொன்னாக்க, இவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர்ல என்ன பண்ணா ஒன் is to ஒன்னு போனஸும் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா ஒன் is to five கிட்டக்க ஸ்பிளிட்டும் பண்ணினான். அதனால அப்படியே வந்து நிறைய கீழே இறங்கி இருக்கும், டபுள் டிஜிட்ல இறங்கி இருக்கும், ட்ரிபிள் டிஜிட்ல போயிட்டு இருந்ததெல்லாம் டபுள் டிஜிட்ல இறங்கி இருக்கும். சப்சிக்வெண்டா க்ரோத் ட்ரெண்ட் இருக்காங்கிறத நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்குவோம். இப்போ இவனோடது என்ஐஎம் எவ்வளவு தூரம் இருக்கு அப்படின்னு பார்ப்போம். என்ஐஎம் வந்து பதினேழு பர்சன்ட் இருக்கு. ஸோ இப்போ இதுவுமே நல்ல ரேட்டு, என்பிஏ எதுவுமே இல்லை. இப்போ இவன் வந்து ஐம்பத்தி ஒன்று புள்ளி ரெண்டுன்னு இபிஎஸ் எடுத்திருக்கிறான். இந்த தடவைக்கான எஸ்டிமேஷன் நாற்பத்தி நாலு பர்சன்ட் க்ரோத் எதிர்பார்க்கிறாங்க. அப்படி நாற்பத்தி நாலு பர்சன்ட் க்ரோத் எதிர்பார்த்தா ஆவரேஜே எழுபத்தி மூணு, ஹை எஸ்டிமேஷனுங்கிறது நூத்தி பதிமூணு. இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத, எஸ்டிமேஷன் என்ன இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு வந்து எயிட்டி எயிட் எடுக்கிறாங்க. ஏன்னா ஜூன் மாசத்துக்கு பிறகு இவன் ஏற ஆரம்பிக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல என்ன எஸ்டிமேஷனோ அதை பேஸ் பண்ணி ஏற ஆரம்பிப்பான். அப்படின்னாக்க ஏற்கனவே இருக்கக்கூடிய ஹை லெவலை காட்டிலும் ஒரு இரநூத்தம்பது ரூபா இரநூத்தம்பது ரூபாயோ முந்நூறு ரூபாயோ மேலே ஏறினால் ஆச்சரியம். ஏன்னா பதினஞ்சு ரூபா வருது. அப்போ பதினஞ்சு ரூபானா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு முந்நூத்தி இருபத்தஞ்சு ரூபா மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். ஹை எஸ்டிமேஷனுக்கு போச்சுன்னா பிளாஸ்ட் தான். பிளாஸ்ட் வரும்போது கூடவே வரும். ஏன்னா கிட்டத்தட்ட இந்த சைடு இருபத்தி மூணு ரூபாங்கும் போது அதுக்கு வந்து நமக்கு வந்து ஒரு நானூறு ரூபா ஐநூறு ரூபாய்க்கு மேலே கூட போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நம்ம பார்ப்போம் என்ன எப்படி என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ இவனுடைய ரெவென்யூ மிக்ஸ் பார்ப்போம். ரெவென்யூ மிக்ஸ் நான் ஆனுவலைஸ்டா எடுத்துக்கிறேன். ஆனுவலைஸ்டா பார்த்தா ரீட்டைல் ஃபினான்சிங் தான் கிட்டத்தட்ட எண்பத்தி ஒன்பது பர்சன்ட் ப்ராஃபிட் கான்ட்ரிபியூஷன் பண்ணுது. இன்சூரன்ஸ் செக்டார்ல இருந்து பத்து பர்சன்ட் ப்ராஃபிட்டுக்கு கான்ட்ரிபியூஷன் பண்ணுது. ஸோ இப்போ வந்து இவனோட ரீட்டைல் ஃபினான்சிங் வந்து ஸ்ட்ராங்கா கோரா ஆக்டிவேட் ஆகுதுங்கிறத, ஆக்டிவ்ல இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ கரண்டா இபிஎஸ் உடைய லெவல் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் வந்து இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது எட்டு புள்ளி ரெண்டாவும் ரெவென்யூ வந்து இருபத்தி ஒன்பது புள்ளி அஞ்சாவும் இருக்கு. இது வந்து இதுவாக தான் இருக்கு, கூடுதலாக தான் இருக்கு, இன்க்ரிமெண்ட்ல தான் இருக்கு. இபிஎஸ் ஓட செக்ஷனுக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னா இவன் வந்து நாலு குவார்டரா பார்த்தோம்னா பதிமூணு புள்ளி ஒண்ணுல இருந்து பதிமூணு புள்ளி ஆறுங்கிற ரேஞ்சுக்குள்ளேயே தள்ளாடிக்கிட்டு இருக்கிறான்.
இப்ப அடுத்த குவார்டருக்கு இவன் கூட எடுக்கணும். கூட எடுக்கல தள்ளாடினான்னாக்க பதிமூணு புள்ளி ஆறுக்கு கீழே எடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க இபிஎஸ் ஓட டிடிஎம் கீழே குறைஞ்சிரும். ஏன்னா இந்த லெவல் சஸ்டைன் ஆகணும். இப்போ கீழே குறைஞ்சதுன்னா இதை மேட்ச் பண்ணி வரான்னா சப்சிக்வெண்ட்டாக அந்த இதுக்கு உண்டான லெவலுக்கு கீழே வந்து கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அது வாய்ப்புகள் நிறைய இருக்கும் அது மாதிரி வந்ததுன்னா. அப்ப இந்த சப்சிக்வெண்ட் குவார்டருக்கு இவன் வந்து டிசம்பர் குவார்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம வந்து என்ன எப்படி எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும். அப்ப பதிமூணு புள்ளி ஆறுக்கு கீழே இறங்கவும் கூடாது, அதே மாதிரி இதோட ஆவரேஜுக்கு கீழேயும் இறங்கக்கூடாது. இப்படி ஒரு சூழல்ல இது இருக்கு. அதனால இதை பொறுமையா அடுத்த குவார்டருக்கு இது என்ன ரிசல்ட் வருதுங்கிறத பார்த்துக்கிட்டு எப்படி ஹோப் இருக்குங்கிறத பார்த்துட்டு தான் நம்ம வந்து இதுல ஒரு நல்ல முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. அடுத்த வருஷத்துக்குன்னு நம்ம இப்போ என்ட்ரி எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னா எப்ப நமக்கு வந்து குட் டைம்னு நம்ம ஃபீல் பண்றோமோ என்ட்ரி எடுத்துக்கலாம். எம்எஃப் ஹோல்டிங் வந்து இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல எந்த சேஞ்சஸும் பண்ணல. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து புள்ளி பதினாறு பர்சன்ட்டை குறைச்சி வச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்ம எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நமக்கு கிடைக்கக்கூடியது ஃபேர் ப்ரைஸுங்கிறது எண்ணூத்தி எண்பத்தி நாலா இருக்கு. ஸோ இப்போ இந்த ஃபேர் ப்ரைஸுக்கு மேலே ட்ரேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு ட்ரேடு இருக்கிறது தான் நல்லது. ஸோ இப்போ இந்த இடத்துல நம்மளுடைய சூழல்ல நமக்கு இந்த நார்மலாக மார்க்கெட்டுடைய மூவ்மெண்ட்டுக்குள்ள வருது அப்படின்னு சொன்னா இதோடைய ப்ரைஸ் ரேஞ்சு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு. இப்போ இவன் தாண்டி தான் போயிட்டு இருக்கிறான்னு கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூறு ஆயிரத்தி எழுநூறு இந்த ரேஞ்சுக்குள்ள வந்துட்டான். இப்ப இவன் ரெண்டாயிரத்தி நூறை உடைச்சான்னா என்ன ரெண்டாயிரத்தி அறுபத்தி ஏழுங்கும் போது ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் வந்துட்டான். ரெண்டாயிரத்தி நூறை உடைச்சு ஸ்ட்ராங் புல்லிஷ் ட்ரெண்ட் வந்தது அப்படின்னு சொன்னா ஐயாயிரத்தி நூறுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது பிளாஸ்ட் ஃபார்முலால நமக்கு கிடைக்குது. கரெக்ட். இது வந்து வேவ்ல நமக்கு என்ன கிடைக்குதுன்னா ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது ஐம்பத்தி ஆறுங்கிறது வேவோட எக்ஸ்டென்ஷன் ஃபைவ் ஃபைவோட எக்ஸ்டென்ஷன் டூ போச்சுன்னா ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஆறுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இவன் ஆல்ரெடி வந்து எக்ஸ்டென்ஷன் ஒன்னுக்கு உண்டான ரே ரேட்டை நெருக்கி எடுத்துட்டான். ரெண்டாயிரத்தி நூத்தி அறுபத்தி ஏழு, இவன் ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் போயிருக்கிறான். இப்ப அந்த இடத்துல இருந்து அவன் திருப்பி மேலே ஏறுறான் அப்படின்னு சொன்னாக்க ரெண்டாயிரத்தி அறுநூறுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது வேவோட இதுல நமக்கு கால்குலேஷன்ல கிடைக்குது. இப்ப இவன் வந்து ரெண்டாயிரத்தி முப்பது ரேஞ்சுக்கு வந்து ரெண்டாயிரத்தி முப்பது நான் அதை திருப்பி கன்ஃபார்ம் பண்ணிக்குவோம். ஆமா, ரெண்டாயிரத்தி முப்பது ரேஞ்சுக்கு இவன் ஹை வச்சிருக்கிறான். அப்படி ஹை வச்சிருக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க நெக்ஸ்ட்டுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஆர் ஒன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி நானூத்தி இருபதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதை உடைச்சு போச்சுன்னா ரெண்டாயிரத்தி எழுநூறுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். அதை தாண்டி போகுதா இல்லையாங்கிறத நம்ம பார்ப்போம். நம்ம ரெண்டு சைடு மார்க் பண்ணிக்குவோம், மேல ரெண்டு கீழே ரெண்டு, R one support one, R R one two and support one two, நம்ம ரெண்டுத்தையுமே மார்க் பண்ணிக்குவோம். முடிஞ்ச மட்டுக்கும் நம்ம வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா இது வந்து பதிமூணு புள்ளி ஆறுக்கு கீழே இவன் எடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு பெரிய லெவல்ல கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ இதுல கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல இது சார்ட்ல ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். இப்போ இவன் என்ன பிஹேவியர் எடுத்திருக்கிறான்னு பார்ப்போம். இவன் பிஹேவியர் எடுத்திருக்கிறது முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த மிட் பாயிண்ட்டை உடைச்ச உடனே பிபிஏங்கிற இந்த லெவல் வரைக்கும் இவன் போயிருக்கிறான். போயிட்டு திருப்பி இந்த மிட் பாயிண்ட்ல கரெக்ஷன் எடுத்துட்டு இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிருக்கிறான். போயிட்டு இவன் இந்த லெவல் எஸ் ஒன்னோடைய டாப் லேயர்லயே கரெக்ஷன் எடுத்துக்கிட்டு இருக்கிறான். அப்படி எடுத்தா அப்படின்னு சொன்னா அடுத்து இவனுக்கு என்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும்னா இவன் வந்து ஆர் ஒன்னோட ஹை லெவல் வரைக்கும் போகலாம், அப்படி வரலாம். இல்லாட்டி mid point to mid point போறான் அப்படின்னு சொன்னாக்க ரெண்டாயிரத்தி ஐநூத்தி அறுபது. ஸோ இப்போ இப்போ நம்ம வந்து மேலே இவன் புல்லிஷ் ட்ரெண்ட் எடுத்து போறான் அப்படின்னு சொன்னாக்க என்னென்ன இது வந்து பாயிண்ட்ஸுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு சொன்னாக்க இவன் மிட் பாயிண்டான ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒம்போது ஆல்ரெடி அவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போது வரைக்கும் ரீச் பண்ணியிருக்கிறான். நமக்கு மிட் பாயிண்டான ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒம்போதை மேலே உடைச்சு ஸ்ட்ராங் புல்லிஷ் வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இது வந்து ஆர் ஒன் அப்படிங்கிறது இந்த இடத்துல இது சின்ன தப்பு பண்ணியிருக்கு, ரெண்டாயிரத்தி இரநூத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி இருபது அப்படின்னு போடணும். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுன்னு போட்டிருக்கிறேன். நூத்தி அறுபது ரெண்டாயிரத்தி நூத்தி அறுபது ரெண்டாயிரத்தி நூத்தி அறுபது நான் அது மாத்தல. ஸோ இப்போ இவன் வந்து மிட் பாயிண்ட்டை உடச்சு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒம்போதுங்கிற மிட் பாயிண்ட்டை உடச்சு ஸ்ட்ராங் புல்லிஷ்ல இருந்தான்னா ஆர் ஒன் ஜோன் வந்து ரெண்டாயிரத்தி நூத்தி அறுபதுல இருந்து ரெண்டாயிரத்தி நானூத்தி இருபதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை உடச்சு மிட் பாயிண்ட் வரைக்கும் ஏறுறான்னா ரெண்டாயிரத்தி ஐநூத்தி அறுபது. சப்போஸ் அதிரி புதிரியா இன்னும் கொஞ்சம் கூட எடுப்போம் அப்படின்னு சொல்லி போனோம்னா ஆர் டூ ஜோன் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஒண்ணுல இருந்து மூணாயிரத்தி மூணுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்ப சப்போஸ் இவன் வந்து அடுத்த அடுத்த குவார்டரோட இபிஎஸ் சொதப்பி கீழே ஆவரேஜுக்கு கீழே இறங்குது, டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கு இண்டிகேட் பண்ணிருச்சு அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து சப்போர்ட் ஒன்னை உடைச்சு சப்போர்ட் டூ வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சப்போர்ட் ஒன்னோட ரீஜன் ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து ஆயிரத்தி முன்னூத்தி அஞ்சு, சப்போர்ட் டூவோட ரீஜன் ஆயிரத்தி நூத்தி முப்பத்தி நாலுல இருந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு, சப்போர்ட் த்ரீ எண்ணூத்தி முப்பத்தி எட்டுல இருந்து எழுநூத்தி பதினொன்னு. இந்த சப்போர்ட் ஒன்னுக்கும் சப்போர்ட் டூக்கும் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் ஆயிரத்தி இரநூத்தி பத்தொன்பது, சப்போர்ட் டூக்கும் சப்போர்ட் த்ரீக்கும் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் தொள்ளாயிரத்தி எட்டு. அதனால எது முன்னாடி வருதுங்கிறது நெக்ஸ்ட் குவார்டருடைய ரிசல்ட்டை பேஸ் பண்ணி தான் இருக்கு. நம்ம வந்து அதை வாட்ச் பண்ணுவோம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.